நடிகர் சுருளிராஜன் வரலாறு தமிழ் சினிமா வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பதுல இருந்து என் எஸ் கிருஷ்ணன் சந்திரபாபு நாகேஷ் சுருளிராஜன் செந்தில் கவுண்டமணி வடிவேலு விவேக் இன்றைக்கு இருக்கிற சந்தானம் சூரி யோகி பாபு வரையிலும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது இல்லையா இந்த லிஸ்ட்ல ரொம்ப தனித்துவமான காமெடி நடிகர் அப்படின்னா நடிகர் சுருளிராஜனை அதற்கு இவருடைய குரல் தான் ஒரு காரணம்னு சொல்லலாம் இவருடைய ஆரம்ப கட்டம் இவருடைய தாய் தந்தை ரொம்ப பணக்காரர்களா இருந்திருக்காங்க அப்படிப்பட்டவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரொம்ப பரம ஏழையாக மாறி இருக்கிறார் அதற்கு என்ன காரணம் அதற்கப்புறம் இவர் மதுரையில போய் அவங்க அண்ணன் வீட்டுல இருந்திருக்கிறாரு அங்கிருந்து தன்னுடைய படிப்பை விட்டுட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் நேசித்த நாடகத்தொடைய போயிருக்கிறாரு நாடகத்துல நடிச்சு அதற்கப்புறம் சினிமாவுக்குள் வந்ததுக்கப்புறம் சினிமாவில் இவர் நடித்த எல்லா கேரக்டர்களும் மிக பிரபலமாக பேசப்பட்டிருக்கிறது ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் அவருடன் சேர்ந்து நடித்த எல்லா படங்களும் சூப்பர் ஹிட்டாக இருக்கிறது இவர் ரொம்ப குறுகிய காலத்திலேயே நாற்பது வயதிற்குள்ளாகவே மிக பிரபலமான புகழ் அடைந்திருக்கிறார் சினிமாவில் எப்பொழுதுமே புகழ் வரும்பொழுது ரெண்டு விஷயங்கள் ஓட்டிக்கொள்ளும் ஒன்னு குடி இன்னொன்னு கெட்ட சவகாசம் இந்த வாழ்வின் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து தன்னுடைய குடியினாலேயே பட வாய்ப்புகளை இழந்து கடைசியில் தான் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப ஏழ்மை நிலைமையில ஆரம்பித்தாரோ அதே போல் தான் சாகும் பொழுது தன்னுடைய குடும்பத்தையும் பரம ஏழையாகவே விட்டுட்டு போயிருக்கிறாரு இதற்கு என்ன காரணம் அந்த கூடா நண்பர்கள் யாரு அப்படின்னு இவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது சுருளிராஜனின் வாழ்க்கையை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் இது ஆர் எஸ் ராஜா டாக்கீஸ் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க நடிகர் சுருளி ராஜன் அவர்கள் தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் இவருடைய சொந்த பெயர் சங்கரலிங்கம் சுருளி அருவி அருகே இருந்த இவங்களோட குலதெய்வம் சுருளி வேல சுவாமி அப்படிங்கிற அந்த குலதெய்வத்தின் பெயரை இவருக்கு சூட்டியிருக்கிறாங்க இவருடைய அப்பாவின் பெயர் பொன்னையா பிள்ளை இவர் அந்த ஊரில் ஒரு விவசாய பண்ணையில் கணக்கு பிள்ளையாக வேலை செஞ்சுருக்கிறாரு அவ்வளவு பெரிய ஊரில் கணக்கு பிள்ளை குடும்பம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சின்ன பிள்ளை கூட அடையாளம் சொல்லுமா அவ்வளவு பிரபலமான வீடு அவருடைய வீடு நன்றாக வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சுருளிராஜனின் அப்பா அம்மா திடீர்னு ஒருவர் பின் ஒருவராக இறந்து போக இவர் ஒரே நாளில் அனாதை நிலைமைக்கு மாறியிருக்கிறார் இவரோட அப்பாவின் இறப்பிற்கு அப்புறம் மதுரையில் இருந்த தன்னோட அண்ணனின் வீட்டிற்கு சுரியராஜன் அவர்கள் போயிருக்கிறார் ஐந்தாம் வகுப்போடு அவருடைய படிப்பு முடிந்திருக்கிறது மதுரையில் சின்ன சின்ன தொழிற்சாலைகளில் வேலை செஞ்சுட்டு பிழைப்பை நடத்தி கொண்டு வந்திருந்திருக்கிறார் மதுரையில் வேலை பார்த்துட்டு இருக்கும் இவர் தன்னார்வ நாடகங்கள்ல நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் நடிப்புன்னு அவ்வளோ பிடிக்குமா அவருக்கு ஆகையினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைப்படத்தில் நடிக்கிற ஆசையில மதுரையில சின்ன சின்ன நாடக குழுவுல இருந்து இவர் நடிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் ஓ ஏ கே தேவர் பி சி ராமராவ் டி என் பாலு ஆகியோரின் நாடக குழுவுல பணியாற்றி ரொம்ப சிறப்பான நடிப்பை ஒவ்வொரு மேடையிலையும் இவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படத்துல நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற ரொம்ப பிரபலமான பாடல்ல நம்பியார் வீட்டு வேலைக்காரராக ஒரு சின்ன வேடத்துல ஓரத்துல இவர் நடித்திருப்பார் இதுதான் அவர் பெரிய திரையில தோன்றிய முதல் காட்சி ஆனா என்ன துரதிருஷ்டவசமோ ரசிகர்களுடைய பலரும் பிற்காலத்துல மிக புகழ்வாய்ந்த நடிகரா மாறப் போகிற இவரை அந்த பாட்டில் யாரும் கண்டுக்கவே இல்லை அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான இரவும் பகலும் அப்படிங்கிற படத்துல வில்லனின் கூடவே வருகிற எடுபுடி கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமாக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவர் நடித்த காதல் படுத்தும் பாடு அப்படிங்கிற படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் தந்தை வேடத்தில் நடித்திருப்பார் வெறும் இருபத்தி ஏழு வயதான இந்த சுருளிராஜன் அறுபது வயது கதாபாத்திரத்தில் அவ்வளவு அழகாக நடித்து அசத்தி இருப்பார் நகைச்சுவை ஜாம்பவான்களான நாகேஷ் சந்திரபாபு தேங்காய் சீனிவாசன் போன்றோர் ரொம்ப உச்சத்தில் இருந்த சமயத்தில் கரகர குரலில் மக்கள் பார்த்தாலே சிரிப்பை வரவழைக்கும் முக பாவனையோடு தமிழ் சினிமாவுக்கு வந்தவர் தான் நம்ம சுருளிராஜன் திரைத்துறையில் ஆரம்பத்தில் சின்ன கதாபாத்திரத்தங்களை மட்டுமே நடித்து வந்தார் தன்னுடைய திறமையினால் படிப்படியாக உயர்ந்து தன்னுடைய புகழின் உச்சியை போல் இவர் அடைந்தார் இவர் மக்களின் மனதில் இடம் பிடித்ததற்கு ரொம்ப முக்கியமான காரணம் இவர் நடித்த அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை தான் அதை பிரதிபலிக்கிற விதமா இவருடைய கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றுமே இருக்குமா எடுத்துக்காட்டா திருநங்கை கம்பவுண்டர் மெக்கானிக் கழிவு அகற்றும் தொழிலாளி பாம்பாட்டி போன்ற பல சூப்பர் கேரக்டர்களை இவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார் இவரோட நடிப்பை பார்த்து அசந்து போன இயக்குனர் ஏ வி நாகராஜன் தான் தான் இயக்கிய அனைத்து படங்களிலும் சுருளிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த முரட்டு காலை படத்துல இவர் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் அதாவது அது வரைக்கும் நகைச்சுவை கதாபாத்திரம் மட்டுமே பண்ணிட்டு வந்த சுருளிராஜன் அவர்கள் வில்லன் கூடவே இருந்து கொண்டு அவனுக்கு பிடிக்கக்கூடிய வேலையையும் இன்னொரு பக்கம் நாயகனை தூண்டிவிட்டு மோத விடுவதுமான ஒரு நயவஞ்சகமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் இதை அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருப்பார் இருப்பார் இந்த படம் ரஜினிக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது சுருளிராஜனுக்கு மாபெரும் புகழையும் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது எண்பதுகளில் வெளிவந்த முக்கால்வாசி சூப்பர் ஸ்டாரின் படங்களில் இவர் கண்டிப்பாக இருப்பாராம் அந்த அளவுக்கு ரஜினியின் மனம் கவர்ந்த ஆஸ்தான ஃப்ரெண்டாக அவர் இருந்திருக்கிறார் இவர்கள் சேர்ந்து நடித்த படங்கள் ஆறிலிருந்து அறுபது வரை தாய் மீது சத்தியம் பொல்லாதவன் நான் போட்ட சவால் ஜானி போன்ற எல்லா படங்களும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் அதெல்லாம் சூப்பர் கிட்டா வெற்றி அடைந்திருக்கும் திரைத்துறையில் பதினைந்து ஆண்டு காலம் பணியாற்றி அதிகமான படங்களை நடித்து தமிழ் மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவர் பத்து ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தமிழ் திரைத்துறையில் முன்னேறி உச்சத்துக்கு வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் இல்லாமல் எந்த படங்களுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா படங்கள்லையும் இவர் நடித்திருக்கிறார் கிட்டத்தட்ட பத்தொன்பது மணி நேரம் இவர் ஒரு நாளைக்கு உழைத்திருக்கிறார் உடல் நலத்தில் அக்கறை காட்டாம சரியான ஓய்வின்றி இரவு புகழ் பாராது உடலை ரொம்ப வருத்தி இவர் நடிப்பாராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஆதிபராசக்தி அப்படிங்கிற படத்துல சென்னை மீனவர் பேச்சு பேசி அனைவரையும் தம் பக்கம் திருப்பி இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் ஆண்டுகள்ல புகழின் உச்சத்துல இருந்தார் எம்ஏ காஜாவின் மாந்தோப்பு கிளியே அப்படிங்கிற படம் மூலம் இவர் பெற்ற புகழுங்கிறது எந்த நடிகரும் தொடாத உச்சம் அப்படிதான் சொல்லணும் ஒளி பிறந்தது மனிதரில் இத்தனை நேரங்களா முரட்டுக்காலை ஹிட்லர் உமானாத் பாலாபிஷேகம் ஆறிலிருந்து அறுபது வரை தாய்மீது சத்தியம் பொல்லாதவன் நான் போட்ட சவால் அப்படின்னு இவர் நடித்த படங்கள் அத்தனையிலையும் ரொம்ப வெரைட்டியான கேரக்டர்களை இவர் நடித்திருப்பார் இவர் நடித்த பல கேரக்டர்களை தழுவி தான் அதன் பிறகு வந்த கவுண்டமணி செந்தில் வடிவேலு மற்றும் விவேக் ஆகியோரெல்லாம் காலத்திற்கு ஏற்றாறு போல கொஞ்சமாக அதை பட்டி டிங்கரிங் பண்ணி நடித்து மக்களை சிரிக்க வைத்தனர் இது சினிமா துறையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இவர் நடித்த படத்திலேயே மாஸ்டர் பீஸ் அப்படின்னா மாந்தோப்பு கிளியே அப்படிங்கிற படம்தான் தான் இந்த படத்துல அவர் ஏற்று நடித்த கஞ்ச பிரபு வேடத்தை அவரின் மாஸ்டர் பீஸ் நடிப்பு அப்படின்னு சொல்லலாம் ஜோடியாக காந்திமதி அவர்கள் நடித்திருப்பாங்க பனையோலை விசிறி பிழ்ந்து விடும் அப்படின்னு அதன் நிலையாக வைத்து தன்னுடைய உடலை விசிறி போல ஆட்டிக்கொள்வதும் கொள்வதும் விளக்கு இல்லாத நேரத்தில் உடை அழுக்காகிடும் அப்படின்னு அதை அவிழ்த்து விட்டு அம்மனமாக இருப்பதுமாக அந்த கேரக்டரை அவ்வளோ அதகலப்படுத்தியிருப்பார் உச்சமாக ஐந்து கிலோ அரிசிக்காகவும் பணத்துக்காகவும் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொள்வார் சுரளிராஜன் அவர்கள் எம்ஏ காஜா இயக்கிய இந்த தான் முதல் முதல் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய வசனங்கள் தமிழ் சினிமாவில் பேசப்பட்டிருக்கிறது அடுத்ததாக ஒளி பிறந்தது அப்படிங்கிற படம் அரசாங்க மருத்துவமனையையும் அங்கு பணிபுரியக்கூடியவங்க அதை சுற்றி கடை வைத்திருக்கிறவங்க மார்ச்சுவரி பிண ஊர்தி ஓட்டுநர்கள் ஆகியோர் களமாக கொண்டு துறை இயக்கிய இந்த படம் இதுல பிண ஊர்தி ஓட்டுநராக சுரளிராஜன் அவர்கள் நடித்திருப்பாங்க சுரளிராஜனுக்கு குதிரை வண்டி ஓட்டக்கூடிய ஒரு வேடம் தொடர்ந்து பிணத்தையே ஏற்றி சென்றதால அந்த குதிரை வெள்ளை துணி போர்த்திய பிணத்தை பார்த்தாலே நின்றுவிடும் பயணிகளை ஏற்றி செல்லும் சுல்லிராஜன் இதனால் பாதிக்கப்படுவார் இந்த கேரக்டரையும் பின்னி படல் எடுத்திருப்பா சுல்லிராஜன் அவர்கள் கழிவறை சுத்தப்படுத்துற தொழிலாளி வேடம் சுல்லிராஜனுக்கு மனிதரில் இத்தனை நேரங்களா அப்படிங்கிற அந்த படத்துல அந்த ஊர் உயர் ஜாதியினர் தாழ்த்தப்பட்ட மக்களை ரொம்ப இழிவா நடத்துவாங்க அதனால பொங்கியலும் தாழ்த்தப்பட்டவர்கள் வேலை நிறுத்தத்துல ஈடுபடுவாங்க துணி துவிப்பவரின் தங்கையை சொல்லிராஜன் காதலிப்பார் ஆனால் அந்த பெண்ணோட அண்ணனும் இவர் நம்மை விட தாழ்ந்த ஜாதி அதனால் நான் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் உடனே சொல்லிராஜன் மற்ற ஜாதிகாரங்கள்லாம் சேர்ந்து நம்மளை சின்ன ஜாதின்னு தள்ளி வச்சுட்டாங்க இப்போ நமக்குள்ளேயே என்ன தாழ்ந்தவன்னு சொல்கிறீங்க அப்படின்னு இந்த சமுதாயத்தில் இருக்கிற அழுக்குகளையும் சாடியிருப்பார் இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த பிரச்சனை தீராமல் இருக்கு அப்படிங்கறத நகைச்சுவையாக பொட்டில் அடித்தார் போல பேசியிருப்பா இருப்பார் முரட்டு காலை படத்துல தன் தந்தையை கொண்டதற்காக பண்ணையார் வம்சத்தையே அழிக்க சபதம் எடுக்கும் கணக்கு பிள்ளை வேடம் ஹிட்லர் உமானார் படத்துல உழைப்பால் முன்னேறிய வேடம் சிவாஜி கணேசனுக்கு அதனால ஆபீஸ்ல அவர் ரொம்ப கடுமையாக ஹிட்லர் போல நடந்து கொள்வார் அவரை குளிர்விக்க அவரை புகழ்ந்து சுல்லிராஜன் பாடும் வில்லு பாட்டு மிக பிரபலமான ஒன்று பாலாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு படத்துல ஜெய்சங்கர் நாயகனாக நடித்த இந்த படத்துல அரவாணி வேடம் சொல்லி ராஜனுக்கு ரஜினிகாந்துடன் பல படங்களில் தோழனாக தொழிலாளியாக நடித்திருக்கிறார் ஆறிலிருந்து அறுபது வரை தாய் மீது சத்தியம் பொல்லாதவன் நான் போட்ட சவால் நடித்திருக்கிற எல்லா படங்களும் இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க கந்தசாமி நான் போட்ட சவால் படத்துல அவர் ரஜினியிடம் பேசுகிற வசனம் பலரால மிமிக்ரி செய்யப்பட்ட ஒரு வசனம் அவர் ஏற்று நடித்த வேடங்களுக்கு ஏற்பவே அவருடைய வசனங்களும் இருக்கும் ஒரு படத்துல தண்டனையாக அவரை வடைக்கு ஆட்ட சொல்லும் போது உளுந்த உடைக்கா மசால் உடைக்கா அப்படின்னு கேட்பார் அவருடன் வருபவர் எதற்காக இருந்தால் என்ன என்பார் உடனே இவர் சொல்லுவார் மசால் உடைக்குன்னா ஒன்று ரெண்டா ஆட்டினா போதும் உளுந்த வடைனா மைய ஆட்டணும்ல அப்படின்னு சொல்லுவார் சமையல் தொழிலாளியாக மெக்கானிக்காக எந்த வேடத்தில் நடித்தாலும் அதற்கேற்ற கூட தன் வசனங்களை அமைத்து கொள்ளும் திறமை இவருக்கு இருந்தது அவ்வளவு அடிப்படை அறிவு அவருக்கு இருந்ததுன்னு தான் சொல்லணும் இதற்கு முக்கிய காரணம் அவரின் கூர்ந்த கவனிப்பு இவர் பொழுதுபோக்காக மனிதர்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருப்பாரான் ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி இருக்கிறாங்க எப்படி பேசுகிறாங்க அவ வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு இந்த அனுபவம் தான் பிற்காலத்துல சினிமாவுக்கு அவருக்கு ரொம்ப உதவியா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க தற்போது வடிவேலர்களுடைய முக்கிய பாணியாக விளங்கக்கூடிய அந்த உதார் விடக்கூடிய சாமானியன் வேடர் இருக்கு இல்லையா அவர் பார்த்த பல உதார் பாட்டிகளிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு அவரே சொல்லியிருக்கார் இந்த விஷயத்தை சுருளிராஜன் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சினிமாவில் செய்து காட்டி விட்டார் சுருளிராஜனின் குரலும் ரொம்ப வித்தியாசமான ஒன்று அடித்தொண்டையில உருவாகி கீச்சு குரல் போல ஒழிக்கக்கூடியது கூடியது எம் ஆர் ராணாவுக்கு பின்னால வந்த குரல்களில் ரொம்ப தனித்தன்மை வாய்ந்த குரல்னா அது தான் மிமிக்ரி கலங்களால் ரொம்ப உபயோகிக்கப்படுகிற குரலும் இவருடைய குரல் தான் இவர் புகழின் உச்சிலிருந்த போது அப்போது எடுத்துக்கொண்டிருந்த எல்லா படங்கள்லையும் சொல்லிராஜனை கமிட் பண்ணியிருக்கிறாங்க அதனால இவருக்கு நிறைய பணமும் கிடைத்திருக்கிறது சென்னையில் பெரிய பங்களா வாங்கியிருக்கிறார் நல்ல கார் வாங்கியிருக்கிறார் கூடவே கிடைத்த புகழ் போல நிறைய பணமும் கிடைத்தது போல கெட்ட நண்பர்கள் அப்பொழுது இவரை சுற்றி நிறைய பேர் சேர்ந்திருக்கிறாங்க இவர் எப்பொழுதுமே படப்பிடிப்பு முடிந்தவுடன் இவருக்குன்னு குடிப்பதற்காகவே ஒரு கூட்டத்தை தன்னுடைய காரிலேயே வைத்திருப்பாராம் ஒரு ஏழு எட்டு பேர் தன்னுடைய காரிலேயே வருவாங்களாம் அவங்க ஷூட்டிங் முடிஞ்ச உடனே குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள்லாம் இப்படி பொழுதுபோக்காக ஆரம்பித்த அந்த குடிப்பழக்கம் நாளடைவில் பகலெல்லாம் குடிக்கிறது அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்றாங்க சில நாட்கள்ல படப்பிடிப்பு வேலைகள்ல கூட இவர் குடித்து விட்டே ஷூட்டிங்க்கு வருவாராம் அதனால அந்த படத்தை எடுத்துக்கொண்டிருந்த இயக்குநர்களும் ப்ரொடியூசர்களும் முகம் சொல்லிக்க ஆரம்பித்து சொல்லிராஜன் குடிச்சிட்டே ஷூட்டிங் வந்துடுவாரு அப்படின்னு இவர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க நாளடைவில் இவருக்கு வந்து அந்த பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியிருக்கிறது அப்படியே இவர் பெரும் குடிகாரனாகவும் மாறியிருக்கிறார் பத்திரிகையாளர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய ரொம்ப நல்ல மனிதராகவே சொல்லி ரஜன் இருந்திருக்கிறார் கவிதா ஹோட்டல்ல எப்பொழுதும் அவருக்குன்னு ஒரு ரூம் இருக்குமா பத்திரிகையாளர்கள் சென்றால் அவர்கள் அனைவரையும் மதுவினால் குளிப்பாட்டி நல்லா எல்லாரையும் குடிக்க வைத்து பணமும் கொடுத்து அனுப்புவாராம் அந்த அளவுக்கு பத்திரிகையாளர்களோட நெருக்கமாக பழையிருக்கிறார் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குற அளவுக்கு தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய காமெடி நடிகராக வளம் வந்திருக்கிறார் ஒரே நேரத்தில் ஏழு படங்கள் வரை இவர் நடித்திருக்கிறார் ஒரு இயக்குநருக்கு மூணு மணி நேரம் மட்டும்தான் காய்ச்சல் கொடுப்பாராம் அந்த அளவுக்கு பிஸியாக நடித்திருக்கிறார் அப்போதெல்லாம் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநர்கள் சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு சொன்னால் அதையும் ஒன்றும் பொருட்படுத்தாமல் பரவாயில்ல நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதற்காகவும் நடிப்பாராம் அந்த மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்களும் இவர் இருந்திருக்குது யாரோ ஒருவர் கூறியதை கேட்டு இளநீரில் ஜின் மதுவை ஊற்றி கொடுத்தா ரொம்ப நல்லது உடல் அதனால் இருக்கும் அப்படின்னு சொன்னதை நம்பி இவர் அப்படி குடிக்க ஆரம்பித்திருக்கிறார் அதனால் கல்லீரல் பாதிப்படைந்துள்ளது மேலும் உடம்புல சுகரும் ஏறி இருக்கிறது இதனால் ரொம்ப இக்கட்டான நிலைமைக்கு இவர் போக எம்ஜிஆர் காதுக்கு போய் எப்படியாவது சுருளிராஜனை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தின் மூலம் மருந்துகள் ஃபாரின்ல இருந்து வர வைத்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள் ஆனா அப்படிப்பட்ட எந்த முயற்சியும் பலன் கொடுக்காம சுருளிராஜன் அவர்கள் மரணத்தை தழுவி இருக்கிறார் புகழின் உச்சிலே இருந்தபோது போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயதுல கல்லீரல் பாதிப்பினால சுருளிராஞ்சன் அவர்கள் மரணமடைந்திருக்கிறார் இவருடைய மனைவி பெயர் முத்துலட்சுமி இவருக்கு சண்முகவேல் குமரவேல் செந்தில்வேல் அப்படின்னு மூன்று மகன்கள் இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் இவருக்கு தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருது கொடுத்திருக்கிறது இந்த விருதையும் இவரது சார்பாக இவரது மகன் பெற்றுக்கொண்டிருக்கிறார் இவரோட பல கதாபாத்திரங்களை தழுவி கவுண்டமணி செந்தில் வடிவேலு விவேக் ஆகியோரெல்லாம் நடித்து இன்றைக்கும் என்றைக்கும் சுரளிராஜன் போன்ற கலைஞனுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிறத நிரூபித்திருக்கிறார்கள் இந்த மாபெரும் கலைஞன் இள வயதிலேயே சினிமாவின் புகழின் உச்சியை அடைந்தாலும் தன்னிடம் இருந்த குடிங்கிற அந்த கெட்ட பழக்கத்தினால சினிமாவில் தான் சம்பாதித்த சொத்துக்கள் பேர் புகழ் இவை எல்லாவற்றையும் இழந்து வறுமை நிலையில இவர் மரணத்தை தழுவி இருக்கிறார் தான் சாகும் பொழுது தான் சம்பாதித்த எதையுமே தன்னுடைய குடும்பத்திற்கு விட்டு வைக்காமலும் இந்த மகா நடிகன் போய் சேர்ந்திருக்கிறார் இந்த சுருளிராஜன் அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடம் நன்றி வணக்கம்